என்ன தலைவா சௌக்கியமா?
சூப்பரா இருக்கேன் தலைவா, மகிழ்ச்சியா இருக்கேன் தலைவா. நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் தலைவா, நல்லா இருப்பேன்.
எல்லாரும் நல்லா இருப்போம் தலைவா.
எல்லாரும் நல்லா இருக்காங்களான்னு எனக்கு தெரியாது, நான் நல்லா இருப்பேன். நான் என்னங்க, நீங்க எப்படி வாழ்றீங்கன்னு உங்களுடைய வாழ்வியலை பொறுத்தது, நான் எப்படி வாழ்றேன்றது என்னுடைய வாழ்வியலை பொறுத்தது.
ஆமா
அப்ப நான் நல்லா இருக்கேன்னு சொல்ல முடியும்.
இல்ல அதைத்தானே நான் கேட்டேன், இப்ப வேற எதுவும் கேட்கல. இல்ல
சரி விடுங்க, நீங்க நல்லா இருப்பீங்க, எல்லாரும் நல்லா இருப்போம் போங்க, தமிழ்நாடே நல்லா இருப்போங்க, சரிங்களா?
ஓகே, அவ்வளவுதான் முடிஞ்சு. போங்க, எல்லாரும் நல்லா இருங்க போங்க.
சரி ரைட்டு. சரி, இன்னைக்கான அரசியல் களத்துல எது சம்பந்தமாக விவாதிக்க போறோம் அப்படின்னா, என்ன பேசலாம் யோசிச்சுக்கிறேன். அப்ப சமூக வலைத்தளங்கள்ல ஒரு செய்தி வந்து கிடைச்சு. சரி இந்த செய்தி எப்படி சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கப்ப என்னுடைய ஞான உதயத்துல வந்து ஒண்ணு தோன்றுச்சு. ஏன் பல்ப் பாக்குறீங்க பாத்தீங்களா தலைவா?
இல்ல இல்லவா ஞானம் இருக்குன்னீங்களே. இல்ல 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 அதெல்லாம் இல்ல, உங்க ஞானத்தை நானும் கேட்கிறேன் தலைவா.
தெரியும் தலைவா, உங்க இட குத்துலாம் தெரியும் தலைவா.
அந்த ஆடியன்ஸ் நம்ம மக்களும் கேட்கட்டும்.
சொல்றேன், அந்த ஞானத்தை வந்து இப்ப பஞ்சு டயலாக் கூட வந்து கலந்து வச்சு அடிக்க போறேன் பாருங்க.
ஞானத்தையே பஞ்சா மாத்துறீங்களா?
ஆமா மாத்த போறேன். அதாவது என்னன்னா, தட்டி போட்டா ஆமா வடை, ஓட்ட போட்டா உளுந்த வடை.
சரி மாத்துங்க. சூப்பரு,
எப்படி? ஹலோ என்னமா என்னங்க
இதுதான் ஞானம்.
அம்மா ஞானம் பஞ்சு இருக்கா?
சூப்பரா இருக்கு தலைவா, அருமையா இருக்கு, குறை சொல்ல முடியாது யாரு.
நீங்க உங்களோட எடை கூத்து நல்லாவே தெரியுது.
இல்ல இல்ல இல்ல,
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, சாதாரண பஞ்சுகள்ல தான் வந்து பல விஷயங்கள் ஒளிஞ்சிருக்கும். இப்ப அதைத்தான் இந்த காணொலியில பார்க்க போறோம்.
இப்ப நீங்க சொன்னதுல எனக்கு ஒரு ஞானம் உதயமாயிருக்கு.
என்ன அது சொல்லுங்க உங்க ஞானத்தை.
தட்டி போட்டா ஓட்ட ஓட்டு போட்டா உருட்டி போட்டா உருண்டைக்குள்ளேயே ஒரு இனிப்பை வச்சா சியா.
ஆமா வடை, உளுந்த வடை, போண்டா, சியா. ஆமா தெரிஞ்சுங்க மக்களே தத்துவத்தை.
அந்த சியான எவனா கண்டுபிடிச்சான்னு பிரிட்டிஷ்காரனே கேட்டானா.
ஆமா உண்மையா வரலாறு அது, சரிங்களா?
அதுதான்.
சரி, சோ வந்து எதுக்காக வந்து இந்த பஞ்சு டயலாக் சொல்றோம் அப்படின்னா, இந்த மாதிரி சிம்பிள் டயலாக் மூலமாகத்தான் நம்ம selvaperunthagai என்ன பண்ணிருக்காங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தை அப்படியே லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிருக்காரு.
அப்படியா?
ஆமா selvaperunthagai ஐயோ எவ்வளவு கொடுப்பாரு, இன்னைக்கு ஏதோ பேசியிருக்கிறாரு.
யாரு? எப்பவுமே முட்டு தானே கொடுப்பாரு. அவருக்கு வந்து அப்ப வந்து அப்ப வந்து செல்ஃப் ரிலையன்ஸ் பண்ணிருக்காரு தலைவா.
ஆமா, சோ அந்த மேட்ரு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன, விவாதிப்பதற்கு எக்கச்சக்க விடயங்கள் இருக்கின்றது. அது என்னவென்று இந்த காணொலியில கொஞ்சம் டீட்டெயிலா பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
தலைவா ஒண்ணும் கிடையாது தலைவா. அதாவது selvaperunthagai என்ன பண்ணிருக்காருன்னா, இன்னைக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து முன்னாடி வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம ஆரம்பத்துல இன்ட்ரோடக்ஷன் சொன்ன மாதிரி ரொம்ப சிம்பிளான பஞ்சு தான், சரிங்களா? ரொம்ப சிம்பிளான பஞ்சு. இன்னும் சொல்ல போறா இருந்தா அது அண்ணன் திருமாவருடைய ஒரு பஞ்சை வந்து அவர் கொஞ்சம் பட்டி டிங்கிரி பார்த்து அவர் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி அந்த பஞ்சு இருக்கு பாக்குறதுக்கு, சரிங்களா?
ஆமா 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 ஆமா.
என்ன பஞ்சு அப்படின்னா, இப்ப சமீபத்துல வந்து பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ் கட்சி வந்து தோல்வி அடைஞ்சு இல்லையா? சோ அதனால திமுகவை சார்ந்தவர்கள் காங்கிரஸ் கட்சி எந்த அளவுக்கு கேவலமாக பேச முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா பேசினாங்க. திமுகவுடைய அமைப்பு செயலாளர் RS RS பாரதியுடைய பையன் சாய் லட்சுமிகாந்த் முதற்கொண்டு உங்கெல்லாம் 11 சீட்டு தான் தமிழ்நாட்டுல, பாத்துக்கோங்க வாங்கிக்கோங்க அப்படின்ன மாதிரி ரொம்ப கேவலமா பேசினாரு. சரிங்களா?
அதத்தான் அதான் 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 இது வந்து யாருனாலையும் ஜீர்ணிக்க முடியாது. ஏதோ அங்க அப்படி பார்த்தோம்னா 80 தொகுதிக்கு மேல வெறும் 400 தான் டிஃபரெண்ட்.
முடியாது.
அதெல்லாம் எந்த அடிப்படையில ஏத்துக்கிற முடியும்?
ஆமா ஆமா ஆமா,
இந்த லாஜிக் கூட தெரியாம பேசுறாங்க, என்ன பண்றது?
அந்த மாதிரி பேசினார் இல்லையா? அப்போ வந்து ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு காங்கிரஸ் கட்சியினுடைய காங்கிரஸ் கமிட்டியினுடைய மாநில தலைவர் யாரு? selvaperunthagai.
ஆமா
அவருக்கும் கொஞ்சம் சூடு சொரணம் எல்லாம் இருக்கும் இல்லையா?
ஆமா.
திடீர்னு அவர் என்ன பண்ணிட்டாருன்னா இன்னைக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. சோ திமுக காரங்களுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக, இடது கையால் அவங்களை ஹேண்டில் பண்ணும் விதமாகத்தான் இன்னைக்கு வந்து கருத்து சொல்லியிருக்காரு. அந்த கருத்து என்னன்றதை சொல்ல போறோம்.
ம்
ஒண்ணும் கிடையாது. என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது நீங்க திருச்சி விமான நிலையத்துக்கு போறதாக இருந்தா உங்களுக்கு ஒரு 1 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படும் வச்சுக்கோங்க.
ம் ஆமா
1 லிட்டர் பெட்ரோல் தேவைப்படும். நீங்க 900 ml கூட இருக்கலாம், 900 மில்லி லிட்டர் கூட நீங்க வந்து என்னது நீங்க வந்து பெட்ரோல் உங்கள்கிட்ட இருக்கலாம். ஆனா மீத இருக்கிற அந்த 100 மில்லி லிட்டர் இருக்கு இல்லையா ml, அந்த 100 மில்லி லிட்டர் தாங்க காங்கிரஸ்.
ஆமா.
நாங்க இருந்தாதாங்க நீங்க வந்து திருச்சி விமான நிலையத்துக்கு போய் சேர முடியும், இல்லாட்டி பாதியிலே நட்டாத்துல நிக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம ஆரம்பத்துல சொன்ன மாதிரி தட்டி போட்டா ஆமா வடா, ஓட்ட போட்டா உளுந்த வடா அப்படின்ற மாதிரி சிம்பிளான டயலாக சொல்லி என்ன பண்ணிருக்காருன்னா இடது கையால டீல் பண்ணிருக்காரு காங்கிரஸ் கட்சியினுடைய selvaperunthagai அவர்கள்.
தலைவா இது சியா சியா. அதாவது சூசமா
சோ இந்த விடயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தோழர், அற்புதமா selvaperunthagai அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை துவக்கத்தை தொடங்கி இருக்கிறார் தன்னுடைய கருத்தின் மூலமாக. திமுக வந்து நீ வந்து 1 + 1 கொடுத்துட்டு என்னை ஏமாத்திடக்கூடாது, 1ஓட 10 சேர்ந்தா அது 11, அந்த மாதிரி பிளஸ் இன்க்ரீஸ் ஆகணுமே தவிர நான் 1 10 கொடுத்துருக்கேன் இந்தா 1 வாங்கிக்க சேர்த்துன்னு சொன்னா அது வந்து என்னது இல்ல
1 + 1 2 கிடையாது. 1 + 1 2 சேர்த்து 11 இருக்கணும் பாத்துக்க.
அப்படின்ட்டு
அது நீ அதை தலைவா என்ன தெரியுமா, போனோட காங்கிரஸ் எவ்வளவு கொடுத்தாங்க சீட்டு?
தெரியலையே தலைவா, உங்களுக்கு தெரியுமா?
I think 25 நினைக்கிறேன். சரிங்களா?
அப்ப டபுள் ஆகுனா 50 சீட்டு, 25 + 25 50.
அப்ப அவங்க என்ன அதத்தான் சொல்றாங்க, நீ வந்து இங்க 1 + 1 2ன்னு கொடுக்காத, 25 + 1 கொடுக்காத, 25 + 25 கொடு, 50 கொடு அப்படின்றத சூசகமா அடிச்சிருக்காரு தலைவா.
selvaperunthagai வந்து உண்மையிலே
சோ நீங்க நல்லா நல்ல பாயிண்ட் சொன்னீங்க. இது வந்து இந்த பார்கெனை வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காருன்றீங்க, கரெக்டான வார்த்தை.
ஆமா ஆமா அரசியல் களத்துல வந்து இன்னைக்கு வந்து கூட்டணி பேரத்தை வந்து இன்னைக்கு selvaperunthagai அவர்கள் தொடங்கி இருக்கிறார்.
துவக்கி வைத்திருக்கின்றார்.
அதுவும் 50 சீட்டு அப்படின்றத சொல்லாம சொல்லியிருக்காரு. ஆல்ரெடி 25 கொடுத்துருக்க, அதோட வந்து பிளஸ் 25, 1 + 1 11.
ம் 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 ம்
அதான் அவருடைய பாணி.
ஸோ
25 + 25 50.
50. ஸோ 50 சீட்டை வந்து காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்தில டிமாண்ட் பண்றாங்கிறது பச்சையாவே தெரியுது.
ஆமா
சரிங்களா? ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம பல வீடியோக்களை பேசியிருந்தோம். அதாவது இது வந்து ஒரு டிமாண்ட் ஆர் டிசைட் அரசியல்னு சொல்லியிருந்தோம் நம்ம.
ஆமா.
அதாவது காங்கிரஸ் கட்சி வந்து தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழகத்தில வந்து முரண்படுவதன் மூலமாக அவங்க வந்து டிமாண்ட் அரசியலை மேற்கொள்றாங்க. அவங்க வந்து இன்னும் ஒரு டிமாண்டை வைக்கிறாங்க, பாத்துக்க, இல்லைன்னா உனக்கு கொட்டச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், உனக்கு நான் கொட்டச்சல் கொடுத்துட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி டிமாண்டிங் அரசியல் பண்றாங்க. நான் டிமாண்ட் பண்றேன், உனக்கு தெரியுதுல, எனக்கு கொடுக்க வேண்டிய சீட்டை நீ கொடு, கொடுக்கல அப்படின்னா நான் டிசைட் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன், தமிழக வெற்றி கழகத்துல போயிட்டே இருப்பேன்.
ஏன்னா
அதான் டிமாண்டு ஆர் டிசைட் அரசியல் அப்படின்றத நம்ம வந்து அந்த பேட்டர்ன் வந்து ஆரம்பத்துல சொல்லிக்கிட்டே இருக்கிறோம் நம்ம.
ஆமா தோழர், இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆப்ஷனே கிடையாது. விஜய் வர்றதுக்கு முன்னாடி திமுக இல்ல அதிமுக அப்படின்னு இருந்துச்சு.
முன்னாடி வரைக்கும். ம் ம்
வேற வழியே இல்லாம திமுக தான் கதி அப்படின்னு கிடக்க வேண்டிய சூழல் கூட இருந்துச்சு.
ம் ஆமா ஆமா ஆமா.
ஆனா இன்னைக்கு விஜய் வந்து 1.5 கோடி உறுப்பினர், ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்ல தலைவா, 1.5 கோடி உறுப்பினருடைய தலைவர் வந்து விஜய், தமிழக வெற்றி கழக விஜய்.
ம் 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 ம்
அப்ப அப்படி இருக்கிற பொழுது இவங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய போமா இல்ல வந்து திமுகவோட போமா?
ம்
10 சீட்டு வாங்கிக்கிட்டு 5 சீட்டு சேர்ப்போமா, 50 சீட்டு வாங்கிட்டு 25 சீட்டு சேர்ப்போமான்னு யோசிக்க மாட்டாங்களா?
ம் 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 ம். காங்கிரஸ் யோசிக்கும்ல, யோசிக்கும்ல. ஒண்ணும் இல்ல தலைவா, கண்டிப்பா எப்படி பார்த்தாலுமே வந்து தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சி வந்து முதலமைச்சரா ஆக முடியாது.
ஒவ்வொருத்தரும் தன்னுடைய கட்சியை வந்து வலிமைப்படுத்தணும்னு யோசிப்பான். ஆமா,
ஓகேவா? ஆளுங்கட்சியை வந்து ஆக முடியாது. அப்ப அவங்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கும்? நம்ம எப்படியாச்சும் வந்து நம்மளுடைய கட்சியை மேற்கொண்டு வலுப்படுத்துவதான் நம்முடைய முக்கிய பிரதான நோக்கமா இருக்கணும்னு நினைப்பாங்க அவங்க. சோ அதனுடைய நீட்சியாக அப்ப நம்ம கட்சியை நம்ம வலுப்படுத்துவதா இருந்தா நாம வந்து அதிக எம்எல்ஏக்களை வெற்றி பெற வேண்டும்.
கண்டிப்பா.
அதிக எம்எல்ஏக்களை வெற்றி பெறுவதாக இருந்தா நம்ம அதிக சீட்டு வாங்கினாதாங்க பாசிபிள்.
ஆமா
அப்ப அவங்க அதை நோக்கி தான் வந்து நகர ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு விஷயம் நீங்க சொன்னீங்க, திராவிட முன்னேற்ற சாரி நம்ம தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகையின் மூலமாக வேற ஒரு ஆப்ஷனே தமிழ்நாட்டில் இல்லாம இருந்துச்சு. அப்ப தமிழக வெற்றி கழகம் வந்ததுக்கு பின்பாக தமிழ்நாட்டுல பல்வேறு வகையான ஆப்ஷன் உருவாயிருக்குன்னு சொன்னீங்க. சரிங்களா?
ஆமா.
இது முழுக்க முழுக்க உண்மையான ஃபேக்டான விஷயம். சரிங்களா? ஏன் சொல்றோம் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய வருகைக்கு பின்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பலம் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்குது.
குறைஞ்சிருச்சு.
அதத்தாங்க குறைஞ்சிருக்குது. இங்க வந்து நீங்க விசிகா எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து ஒரு சாலிடான ஓட் வங்கி வச்சிருக்காங்க.
அவங்க ஒரு ஐடியல்ல இருக்கிறாங்க, அவங்க ஒரு செட் ஆஃப் பீப்புள்.
ஆமா, ஒரு ஐடியாலஜியா இருக்கிறாங்க. அவங்க ஒரு செக்டார் பீப்புளை வந்து வந்து கைக்குள்ள வச்சிருக்காங்க. அதுக்காக கம்யூனிஸ்ட் கட்சி எடுத்துட்டீங்கன்னா அவங்க தொழிலாளர் வர்க்கங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு செக்டார் பீப்புளை கையில வச்சிருக்காங்க. அப்புறம் இதர பின்ன ஜனநாயக அமைப்புகள் மத்தவங்க எடுத்துட்டீங்கன்னா இஸ்லாமிய அமைப்புகள் பார்த்தா இஸ்லாமியரோட வாக்குகள் இந்த மாதிரிலாம் இருக்குது. ஆனா திமுக நீங்க என்ன வாக்கு சொல்லுவீங்க? திமுக வாக்கே கிடையாது. திமுகவுக்கு ஆண்டாண்டு காலமா வந்து ஒரு பரம்பரை வாக்குகள்ன்ற மாதிரி ஒரு பழைய டிக்கெட்லாம் இருப்பாங்க தெரியுமா?
ஆமா ஆமா.
அவங்க தான் வாக்கு போடுவாங்க, ஓட்டு போடுவாங்க. மத்தபடி நீங்க அதிமுக எடுத்துங்க, அதிமுக வந்து எம்ஜிஆர் ரசிகர்கள் இருப்பாங்க, ஜெயலலிதாவோட ரசிகர்கள் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிகளுக்குமே வந்து தன்னுடைய ஒரு படைபலம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆட்கள் இருக்கிறாங்க. ஆனா திமுகவுக்கு தன்னுடைய படைபலம் சொல்லி அவங்க எந்த ஒரு படைபலத்தையும் சுட்டி காட்ட முடியாது. சோ அதனாலேயே தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர்களுடைய வருகைக்கு பின்பாக இங்க யாரு பலவீனம் அடைந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் பலவீனம் அடைந்து கொண்டிருக்கின்றது. அப்ப திமுகவை நட்டமா தூக்கி நிப்பாட்டுறது யாருன்னு பார்த்தோம்னா அது விசிகா தான். விசிகா, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட். இவங்க இல்லைன்னா திமுகவுக்கு இங்க வாழ்க்கையே கிடையாது. அப்படிதான் இருக்குது.
நீங்க சொன்னீங்க இல்லையா, இப்ப இந்த வாழ்க்கையே இல்லை அப்படின்றதான் யதார்த்தமும் உண்மையும் கூட.
ம் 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 ம்.
இப்ப வந்து காங்கிரஸ் எதுக்கு தெரியுமா அந்த சியான்றத வந்து நான் வந்து சொன்னேன் பலாரத்தை, அதுக்குள்ள வந்து பார்த்தோம்னா இனிப்பு
நான் தான் பஞ்சு சொல்றேன் பார்த்தீங்கன்னா நீங்க இன்னொரு பஞ்சு சேர்த்து
இல்ல தலைவா, அந்த நடுவுல இனிப்பு வச்சாதே அதுக்கு பேரு சியா.
ஆமா.
அது மாதிரிதான் காங்கிரஸ், அது நடுவுல இருக்க இனிப்பு, அங்க போய் நடுவுல இருந்தாத்தான் சியா மாறும்,
ம் ம். காங்கிரஸ் மட்டும் கிடையாது, அந்த கூட்டணி கட்சிகள்லாம் உள்ளுக்குள்ள ஒரு இனிப்பா இருந்தா தான் நீ முழுமை பெற முடியும்.
முழுமை பெற முடியும். அந்த கூட்டணி கட்சி தான் அந்த நடுவுல இருக்கக்கூடிய சக்கரை தலைவா.
ஆமா. ம் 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 ம்.
ஏன்னா அதை வைக்கணும்னா சாதாரண வைக்க முடியாது, அதுக்கு ஒரு ஐடியல் தேவை இருக்குல்ல. அப்ப அப்படித்தான் இன்னைக்கு வந்து காங்கிரஸ் இருக்கு.
ஆனா வந்து அந்த நடுவுல சர்க்கரையை வச்சு மேல வந்து அந்த இது வெளிப்புற தோற்றங்கள் இருக்கு பாத்தீங்களா, அந்த தோற்றத்தை கட்டமைக்கிறதுல இங்க நிறைய பேர் தவறுறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, அது உண்மைதான்,
நிறைய கட்சிகளை அண்டர் எஸ்டிமேட் பண்ணி கூட இருக்கிற விசிகாவை, கூட இருக்கிற காங்கிரஸ்ட, மற்ற கட்சிகளை அந்த அண்டர் எஸ்டிமேட் பண்ணி திமுக அந்த மேல்புற தோற்றத்தை கட்டமைக்க தவறுகின்றார்களோ என்று தெரிகின்றது.
இது உண்மைதான். நீங்க சொல்றது வந்து திமுக அதுல வந்து ஒவ்வொரு நாளும் அவங்க வந்து பார்த்தோம்னா டீ ப்ரொமோட் போயிட்டு இருக்காங்க.
ம்
மக்கள்கிட்ட இருந்து டீ ப்ரொமோஷன் ஆகிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு விடயத்திலையும் போதாமைகள் மூலம் மாறிக்கொண்டே இருக்கிறார்கள்.
ம் ம் ம்
இன்னைக்கு இந்த கூட்டணி கட்சிகளை நம்பிதான் இன்னைக்கு இருக்குது எது?
ம் திமுக இருக்குது.
திமுக.
ஆமா.
அதுல காங்கிரஸும் ஒரு ரோலு. ஏன் அப்படின்னா சிறுபான்மையர்கள் வந்து பார்த்தோம்னா காங்கிரஸ் எங்க இருக்கோ அங்கதான் சிறுபான்மை வாக்கு போடுவார்கள்.
ம் ம் இருக்கும், கண்டிப்பா இருக்கும். ஆமா ஆமா.
சோ அதுக்கடுத்து அப்படி பார்த்தோம்னா விடுதலை சிறுத்தைகள் அதே மாதிரிதான், அதுக்கடுத்து கம்யூனிஸ்ட் கட்சிகளும் அதே மாதிரிதான், இதர கூட்டணி கட்சிகளும் ஒவ்வொரு கட்சியும் தனக்கான அந்த செல்வாக்கை வந்து பயன்படுத்த திமுக ஆட்சி அமைக்கும்.
ம் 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 ம்
ஆனா இந்த விடயத்துல வந்து காங்கிரஸை வந்து ஒருவேளை திமுக அதிக இடம் கொடுக்காமல் விட்டுவிட்டால் என்னவாக நடக்கும் தமிழ்நாட்டில்?
ம் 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 அவர் தான் சொல்லிட்டாருலங்க, வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வந்து tamizhaga vetri kalagam தான் போக போறாங்க அப்படின்ற மாதிரி அபிஷியல் பர்சன்ஸை தவிர மற்ற எல்லாருமே பேசிக்கிருக்காங்க.
தலைவா விஜய் உனக்கு டெப்டி சிஎம் தரும்போது அங்க போவாங்களா? நீ ஒண்ணுமே தராம நீ எனக்கு அமைச்சரும் தரமாட்ட
கடைசி வரைக்கும் நாங்க ஆட்சியில் அதிகாரத்துக்கு பங்கு தர மாட்டோம், அதிக சீட்டு தர மாட்டோம், அதிக சீட்டு தந்தா நீ வந்து வந்துருவ, எனக்கு சமமா வந்துருவ, ஆனா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி எத்தனை ஆண்டு காலம் தான் உருட்ட முடியும்?
அப்படி உருட்ட முடியாது.
உருட்ட முடியாதுல்ல.
ஆல்ரெடி இந்த மண்ணில் வந்து 1967 வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து காங்கிரஸ் ஆட்சி செய்திருக்கிறது.
ம் ம்
அதற்கு பின்னாடி இன்னும் ஒரு அமைச்சர் கூட ஆகல. இப்போ ஒரு ஆப்ஷன் விஜய் தந்திருக்கிறார்.
ம் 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 அது மட்டும் கிடையாது, கேரளாலையும் வந்து விஜய்க்கு வந்து ஃபேன்ஸ் இருக்கிறாங்க.
அந்த ஏன் பயன்படுத்தக்கூடாது?
சரிங்களா? கேரளால இருக்கிறாங்க.
கேரளாவுல காங்கிரஸ் சப்போர்ட் பண்றாரு விஜய், புதுச்சேரியில காங்கிரஸ் சப்போர்ட் பண்றாருன்னு வச்சுக்கோங்க.
ஆமா, கேரளால வந்து விஜய் பிரச்சாரம் பண்ண போவதா கூட ஒரு செய்தி வந்து வெளியாகிருக்கின்றது. இன்னும் அபிஷியலா வந்து அது அனௌன்ஸ்மெண்ட் ஆகல.
ஆமா ஆமா.
பட் இருந்தாலும் கேரளால போய் விஜய் வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவாக பிரச்சாரம் செய்ய போவதாக அன்அபிஷியலாக ஒரு செய்திகள் வெளியாகிருக்கின்றது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரிதான் வந்து காங்கிரஸ் கட்சி தன்னுடைய நிலைப்பாடை தலைவன் ஜோல சொன்ன மாதிரி ஆரம்பத்திலே வந்து பார்கெயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, டிமாண்டிங் அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா?
இப்பதே அவர் வந்து ஒரு அந்த கட்சியினுடைய தலைவரா தன்னுடைய வடிவத்தை வந்து பதிச்சிருக்கிறார்.
Point point point.
முத்திரை தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு selvaperunthagai வந்து எங்க இருந்து வந்தார் நமக்கு தெரியும்.
ம்
ஆனா அந்த ஐடியால வந்து பார்த்தோம்னா இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்றவரா மாறி இருக்காருன்னும் போது இந்த இடத்துல நான் செல்வ பெருந்தையை கைதட்டி பாராட்டுறேன்.
Okay okay. So இந்த மாதிரி ஸோ வந்து இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம பேச வேண்டிய தேவைகள் இருக்குது. selvaperunthagai வந்து கரெக்டா வந்து விசிகா நிறுவனர் அண்ணன் திருமாவுடைய பேட்டர்ன் வந்து கையில் எடுக்கிறார். இதே தான் அண்ணன் திருமாவும் கூட சில நாட்கள் முன்னாடி சொல்லியிருந்தாரு. அதாவது 8 கிராம் வந்து ஒரு பவுன் தங்கமாக முழுமை பெற வேண்டும் என்றால் 8 கிராம் தங்கம் வந்து இருக்கணும். அந்த 8 கிராம்ல 7 கிராம் வந்து நீங்க வேணா இருந்துக்கலாம், நீங்க தான் 7 கிராம் கூட வச்சுக்கோங்க.
7.5 கூட வச்சுக்க,
ஆனா மீதம் இருக்கிற அந்த அரை கிராம் இருக்கு இல்லையா, அந்த அரை கிராம போட்டா மட்டும்தான் நீங்க என்ன பண்ண முடியும், ஒரு பவுன் அப்படி எடுக்க முடியும்.
ஒரு பவன் ஒரு சவரன்.
ஒரு சவரன் வந்து முழுமை பெறும். இது வந்து அன்னைக்கே வந்து அண்ணன் திருமாவளவன் குடுப்பு கொடுத்திருக்காரு. யார் கொடுத்தாருன்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஒரு குடுப்பு கொடுத்திருக்காரு.
அதத்தான் சொன்னேன்.
அதே குடுப்பை தான் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா இன்னைக்கு selvaperunthagai வந்து வேற வடிவத்துல கொடுத்திருக்கிறாரு.
எங்க அவரு எங்க இருந்து வந்திருக்காரோ அதே குடுப்பை வந்து இவர் ஸ்டைல் என்ன பண்ணிருக்காரு, அதே குடுப்ப பெட்ரோல்ல வச்சு கொடுத்துருக்காப்புல குடுப்பு.
பெட்ரோல வச்சு
அவர் தங்கத்துல கொடுத்தாரு, இவர் பெட்ரோல்ல கொடுத்திருக்காரு.
ஆமா ஆமா. சோ இந்த மாதிரிதான் வந்து சில விடயங்கள் போய் கொண்டிருக்கின்றது. சோ நம்ம இன்னொரு விஷயத்தையும் பேச வேண்டிய தேவைகள் இருக்குது. ஒருவேளை selvaperunthagai இந்த மாதிரி பேசுறார் இல்லையா, இதற்கு அடுத்த கட்டமாக இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஸ்டாண்ட் என்னவாக இருக்கும்?
இது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஸ்டாண்ட் வந்து
ஏன்னா பச்சையாவே தெரியுது, பச்சையாவே நான் டிமாண்ட் பண்றேன், நான் பார்கெயின் பண்றேன் அப்படின்றத பச்சையாவே இதை விட ஓப்பனா பேசவே முடியாது. selvaperunthagai பேசிட்டாரு. அப்ப திமுகவுடைய நிலைப்பாடு இதற்கு பின்பாக என்னவாக இருக்கும்?
இதற்கு பின்பு வந்து பார்த்தோம்னா இன்னும் பல்வேறு பாமக கட்சி இருக்கிறது, தேமுதிக இருக்கிறது. இதனுடைய நிலைப்பாடு இன்னும் இதுவரைக்கும் சரியாக தெரியவில்லை. ஒருவேளை வந்து திமுக எதுவும் அஜெண்டா, மறைமுக அஜெண்டா, ஒரு கான்பிடன்சியலா ஏதாவது பேசியிருக்காங்களா, ஏதாவது வைத்திருக்கிறார்களா என்பது கூட இன்னும் தெளிவு பெறவில்லை.
நான் என்ன நினைக்கிறேன் தெரியுமா, நீங்க எப்படி சொல்றீங்க, நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா திமுக இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய கேம் ஆடுவாங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு ஆளை பிடிச்சு காங்கிரஸ் கட்சிக்காரரே வச்சு பேச வைப்பாங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ள ஒரு ஆளை பிடிச்சு காங்கிரஸ் கட்சிக்காரர்களே பேச வைப்பாங்க. selvaperunthagai இந்த மாதிரி பண்ணுவார் என்றாங்க எதிர்பார்க்கவில்லை, தலைமைக்கு எதிராக.
தலைவா, காங்கிரஸ் கட்சியில பேச முடியாது.
ஏன் ஏங்க மாணிக் தாக்கூர் பேசிக்கிட்டு இருக்காருங்க சில நேரங்கள்ல
சில நேரங்கள்ல பேசுவார் தலைவா, கண்டிச்சிருவாங்க.
கண்டிச்சுவாங்க ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா திமுக இந்த கேம் ஆடுவாங்கன்ற நானு திமுக ஏன்னா மாணிக் அதான் இல்ல தலைவா, மாணிக் தாக்கூருக்கும் அதே மாதிரி வந்து இங்க செல்வ பெருந்தகைக்கும் ஆல்ரெடி ஒரு லடாய் வந்து ஓடி இருக்குது.
திமுக ஆடுவாங்க. இல்ல இல்ல, காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் டக் ஆஃப் போயிட்டு தான் இருக்கு.
இந்த லொடாயை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா திமுக யூட்டிலைஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க இல்ல?
வாய்ப்பு இல்லை, இந்த விஷயத்துல வாய்ப்பு இல்லை.
ஆமா.
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து டிமாண்டிங் போறாரு. நாளைக்கு மாணிக் தாக்கூர் கூட அமைச்சர் ஆகலாம் வருங்காலத்துல.
தலைவா நீங்க திமுக வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்ட் பண்றீங்க. அவங்க வந்து எந்த எல்லைக்கு வேணாலும் போவாங்க,
அவ பதவிக்காக என்ன வேணாலும் செய்வாங்கன்றீங்களா?
என்ன வேணா பண்ணுவாங்க சரிங்களா?
அப்படியா?
நிஜம் நான் ஃபேக்டா சொல்றேன். நாளைக்கு வந்து மாணிக் தாக்கரை நீங்க வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமை பொறுப்பு போடுங்க, இங்க selvaperunthagai சரியில்லை, selvaperunthagai மேல ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அப்படி இப்படி ஏதாச்சும் ஒண்ணு சொல்லி ஏன் வந்து திமுகவே மேல இருக்கிற காங்கிரஸ் தலைமையிட்ட வந்து பேச்சுவார்த்தை நடத்த மாட்டான்னு நினைக்கிறீங்க நீங்க?
நான் என்ன சொல்றேன், தமிழ்நாட்டுடைய முடிவு எடுக்கிறது வந்து இங்க இருக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தோடங்கர் இருக்கார் இல்லையா, அவரை போன்றவர்கள் வந்து ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க. சசிகாந்த் ஐஏஎஸ் போன்றவர்கள் ஆய்வு பண்ணியிருக்கிறாங்க.
தலைவா வாட்டவர், தமிழ்நாட்டினுடைய மேலிடை பொறுப்பால தான் கிறிஸ்தோடங்கரு சரிங்களா? இப்ப வந்து நம்ம திமுகவுடைய தலைமை நேரடியாக மல்லிகார்ஜுனா கார்கேவோடமோ இல்லாட்டி வந்து ராகுல் காந்தி அவர்கள்ட்டயோ பேசினாங்கன்னா என்ன பண்ண முடியுன்ற நானு இருக்கலாம்.
அதுக்காண்டி சீட்டு கம்மியா கொடுத்துட்டா மல்லிகார்ஜுன கார்கே ஏத்துட்டு போவாருன்றீங்களா?
அந்த அதாவது என்னன்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு டிபேட் உருவாகுது இல்லையா, அந்த டிபேட் வந்து பெரிய அளவுல போயிடக்கூடாதுன்ற காரணத்துக்காகவே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒரு டைவர்ஷன் டிபேட்ஸ் நடத்துவாங்க.
ஆமா, நீங்க
இப்ப செல்ல பெருந்தையை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணும் விதமாக இங்க மாணிக் தாக்கூரை வந்து ஹைலைட் பண்ணி மாணிக் தாக்கூர் தான் வந்து காங்கிரஸ் கட்சி அடுத்த நட்டமா நிப்பாட போறாரு. அந்த அப்பெல்லாம் வந்து இது உங்களுக்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் கட்சி தலைவர்கள்லாம் இந்த அளவுக்குலாம் இல்லப்பா, அவங்களாம் இந்த அளவுலாம் சீட் பேரங்கெல்லாம் சூப்பரா பேசுவாங்க, இவர் என்ன அவசர குடுக்கையா இருக்காரு அப்படின்னு சொல்லி அவரை கேரக்டரா வந்து அவர் மாதிரி வேற மாதிரி பிம்பப்படுத்துறது வேலை பார்ப்பாங்க, மூலம் பண்ணுவாங்க.
தலைவா இந்த விஷயத்துல நான் வந்து கொஞ்சம் மாறுபடுறேன். ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, selvaperunthagai வந்து நாடாளுமன்ற தேர்தல், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 10 சீட்டு வாங்கியிருந்தார், எம்பி சீட்டு.
ம் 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 ம்
அதாவது அதுக்கு முந்தின தடவை கம்மியாக தான் வாங்கியிருந்தாங்க. ஆனா அதை விட கூடுதலாக தான் அவர் வாங்கியிருந்தார். இவர் வந்து கரெக்டா வந்து இந்த சீட் பேரத்துல வந்து இல்ல சீட் பேரத்துல வந்து கரெக்டா பார்கின் பண்றாரு.
ம் ம் தலைவா சொல்லுங்க சொல்லுங்க. ம் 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 ம்
யாரு? selvaperunthagai வந்து அதுல வந்து ஒரு ஸ்டெபிலிட்டியா இருக்காரு, ஸ்டாண்டர்டா இருக்கிறாரு.
ம்
மேல ஒரு உத்தரவு கொடுத்துருக்காங்க, அந்த உத்தரவு ஓகேவானா பாப்பாரு, ஓகே ஆகாட்டி தவெகவுக்கு போயிருவாங்க.
சரி பார்ப்போம். அதாவது selvaperunthagai என்ன முடிவெடுக்காருன்ற பார்ப்போம். ஆனா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இதனுடைய அடுத்த கட்ட நீட்சி என்னவாக இருக்கும்னா, selvaperunthagai வந்து டீப் ப்ரொமோட் பண்ணுவதற்காக அவருக்கு வந்து அந்த அளவுக்குலாம் அறிவே இல்லைன்னு கூட எழுதுவாங்க. இல்ல அந்த அளவுக்கு அறிவே இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர்கள் வந்து சிறப்பா செயல்பட்டார்கள், அப்படி இப்படி ஆகா ஓகோ, அவர் கூட கம்பாரிசன் பண்றப்ப செல்வ பெருந்தகைலாம் வேஸ்ட்டுங்க, இந்த மாதிரி வந்து ஒரு கேரக்டரை வந்து கேவலப்படுத்த மாதிரி பண்ணுவாங்க.
பர்சனல் அட்டாக் பண்ணுவாங்க.
சாதி ரீதியாக வந்து தூண்டுற வேலையை பார்ப்பாங்க. காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே இருக்கிற சாதியவாதிகள் இருப்பாங்க தெரியுமா, அந்த சாதியவாதிகள் வந்து ப்ரொவோக் பண்ணி விடுவாங்க. இவரெல்லாம் ஒரு ஆளான ப்ரொவோக் பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும் சரிங்களா. இது திமுக பண்ணுதோ இல்லையோ, ஆனா வந்து பேக் எண்ட்ல வந்து சில பேர் பண்ண ஆரம்பிப்பாங்க சரிங்களா, social media பண்ண ஆரம்பிப்பாங்க.
சோசியல் மீடியால IT wing இருக்கு, ஐடி விங்ல அதுக்கு நடக்கும்.
ரெண்டாவது நீங்க சொன்ன மாதிரி வந்து அந்த selvaperunthagai வந்து பார்கெயின் பண்ணாருன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, 10 சீட் வாங்கினார் இல்லையா, அது அவருடைய வந்து பார்கெயின் திறமை தான், மாற்று கருத்து கிடையாது.
ஆமா ஆமா.
பட் இருந்தாலும் ஒருவேளை வந்து காங்கிரஸ் கட்சி தலைமையில வந்து ஆட்சிக்கு வந்துருச்சு, மத்திய அரசுல மத்தியில ஆட்சிக்கு வந்துருச்சு அப்படின்னா ஒரு கேபினெட் வாங்கலான்ற காரணத்துக்காக தான் 10 கொடுத்தாங்க திமுக, மற்றபடி வேற எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம் தலைவா, அதை கூட வந்து பார்த்தோம்னா இல்ல அந்த பார்கின் பண்ற கூட என்னுடைய பார்வையில எப்படி பாக்குறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது வந்து Selvaperunthagai is one of the greatest politician Tamil Nadu.
வாங்கிட்டார்ல.
அதாவது வந்து பார்கின் பண்றதுல ஒரு கிரேட்டஸ்ட் பொலிட்டீஷியனா இருக்காரு அவரு.
இந்த உதாரணத்துக்கு மேல எடுத்துக்கலாம்.
ஆமா, பிளைட்டு.
ஏரோப்ளேனு, பிளைட்டு, காரு, 100 milli, 900 milli, 2 + 1 2 + 1 + 1ன்றது 2 கிடையாது, 1 + 1 வந்து 11. ஸோ இந்த மாதிரிதான் தலைவர் அரசியல் களம் வந்து போய் கொண்டிருக்கின்றது. ஸோ தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல நம்ம வழக்கமா எல்லா வீடியோக்களும் சொல்றதுதான், தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல எது வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் எந்த நொடி பொழுது வேண்டுமானாலும் கடைசி நொடி பொழுது வேண்டுமானாலும் என்ன வேணா நடக்கும், கூட்டணிக்கு கூட மாறும். அதற்காக அனைத்து நபர்களும் தயாராக இருந்துக்கங்க என்பதனை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்த புரட்சியாளர் அம்பேத்கருடைய வரியை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.